Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக ஆரம்பித்து ரொம்ப சூப்பரான ஒரு எண்டிங்கும் கொடுத்துருக்காங்க. எஸ், நம்மளோட ஜீ தமிழில் சிங்கிள் பசங்க அப்படின்ற ஒரு ரியாலிட்டி ஷோ, ஹீரோயின்ஸ் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிற ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்து இந்த ரியாலிட்டி ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. சின்ன திரையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க லேடிஸ் எல்லாம் இதில் ரொம்ப பிரபலமாக இல்லாமல் இந்த இன்ஸ்டாவில் வந்து பிரபலமாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் எடுத்து கூமாப்பட்டியெல்லாம் இன்ஸ்டாவில் நல்லாவே பிரபலமானார். அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி பொறுக்கி போட்டு இந்த ரியாலிட்டி ஷோ வந்து நடத்துனாங்க நம்ம ஜீ தமிழ். ஜீ தமிழ்னால அந்த ஷோ வந்து பயங்கர பாப்புலர் ஆகிடுச்சு. அந்த ஷோனால் அதில் வந்த ஒரு ஒரு பசங்களும், அதாவது சிங்கிள் பசங்களும் நல்ல பாப்புலர் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வேறு லெவலில் ரீச் கிடச்சிருச்சு அவங்க எல்லாருக்குமே. ரொம்ப சூப்பராக வந்து ஷோவுமே கொண்டு போயிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. எஸ், செமிஃபினாலே வந்து முடிஞ்சது பார்த்துருப்பீங்க. இப்போது கிராண்ட் ஃபினாலேவோட ஷூட்டும் வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. அதோட லாஸ்ட் டே ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து சிங்கிள் பசங்க is wrap with all your love அப்படின்னு சொல்லி watch it on Zee Tamil அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக அந்த லாஸ்ட் டே ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த பிக் போல் இருக்குது, அதையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சிங்கிள் பசங்க அந்த ரியாலிட்டி ஷோ வந்து நிறைய பேரோட லைஃப் வந்து சேஞ்ச் பண்ணிருச்சுன்னு சொல்லணும். யார் டைட்டில் வின் பண்ணியிருப்பா அப்படின்னு தெரியலை. ஆனால் எனக்கு ராவணராம் அண்ட் ஆஷா வின் பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான, ரொம்ப பிடிச்சமான ஒரு பேர் அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு எந்த பேர் வந்து ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.